உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
நட்பின் ரீதியான சந்திப்பு கூட இருக்கலாம். அவங்க ஒரு நாள் விருந்துக்கு கூப்பிட்டா கூட போகலாம். இதுல என்ன தவறு இருக்குங்கிற ஒரு கேள்வி. பாஜகனுடைய வரலாறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓடுற குதிரை மேல அவர்கள் வந்து சவாரி செய்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்ப ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அப்படித்தான் இதை பார்க்கணுமே தவிர்த்து, அதாவது
ம். அதாவது பாஜக பாராட்டுவது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பார்க்கும்போது இப்ப தனித்து நிற்க போவது விஜய் அண்ட் சீமான் அப்படின்னு ஒரு ஒரு நரேஷன் நம்ம பார்க்க முடியுது. அது உங்களுக்கு பலவீனம் தானே? அவங்க எல்லாமே யூனிக்கா தானே பண்றாங்க. என்ன விஷயம்?
கலரே எங்களை பார்த்துதாங்க காப்பி அடிச்சாங்க. இதுல இருந்து எங்கங்க நீங்க வந்து அவங்க யூனிக்கா சொல்ற
தவெகவோடு கூட்டணி இல்லை.
விமர்சிக்கவே கூடாதுங்கிறதுக்கு நாங்க ஒன்னும் வந்து அவியல் பண்ண வரல, அரசியல் பண்ண வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது.
ம். ம்ஹும்.
உலகம் முழுக்க போய் பேசுறாரு ஐயா மோடி அவர்கள். தொன்மை மிக்க மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறாரு. தமிழ்ல இருக்கக்கூடிய திருக்குறளை வந்து சொல்றாரு, பழமொழிகள் எல்லாத்தையும் பேசுறாரு போய் அப்படிங்கறதெல்லாம் வந்து
விமர்சனங்கள் ஒட்டுமொத்த இந்திய அரசு நோக்கியதா இருக்கு, பாராட்டு மோடி நோக்கியதா இருக்கும்போது சந்தேகம் வரதானே செய்யும்.
மோடியை பாராட்டுறோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியா ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது கிடையாது அர்த்தம். ஐயா கே என் நேரு அவர்களுடைய வீட்டுல வந்து இடி ரைட் நாளைக்கே போவாரு டெல்லிக்கு, காலைல கைது பண்ணி மாலையில விட்டுருவாங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு டிராக்ஷனா மாறுங்கிற புரிதல் கூட தவெகவுக்கு இல்லைங்கிறது ரொம்ப நகைச்சுவையா இருந்தது அதை பார்க்கும் போது.
நிறைய விமர்சகர்கள், அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அந்த எட்டு விழுக்காடு அவங்க தக்க வைப்பாங்களா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அதனால கேட்கிறேன்.
அவங்க எல்லாருக்குமே பதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புகட்டும் நினைக்கிறேன்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்சங்கர். நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்ஹான் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு நடப்பு அரசியல் குறித்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
seeman, nirmala sitharaman இருவரும் சந்திக்காம தமிழ்நாடு அரசியல் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
இல்ல, இன்னைக்கு வந்து ஆஹ் எங்களோட தலைமை ரொம்ப தெளிவாகவே அதை வந்து ஆஹ் நிராகரிச்சிருக்கு, நாங்க சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு அதுல ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு அதுக்கு வந்து ஒரு அரசியல் ஆஹ் கற்பிக்கணும், மக்கள் மத்தியில ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும்னு நினைக்கிறது ஏற்புடையது கிடையாது. சந்திச்சோம்னா சந்திச்சோம்னு சொல்ல போறோம். ஐயா ரஜினிகாந்த் அவர்களே சந்தித்து வந்தார். அதற்கு படத்தை நாங்க தானே வெளியிட்டோம், அவங்க தரப்புல இருந்து வெளியிடல, நாங்களே தானே வெளியிட்டோம், அதுக்கு நாங்களே தானே பதில் சொன்னோம்.
ம்ஹும்.
ஆமா சந்திச்சோம், இது நட்பின் ரீதியான ஒரு சந்திப்பு அப்படின்னு சொன்னோம், ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இங்கேயும் அந்த மாதிரி சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களே விருப்பப்படுறாங்க. பல பல தரப்பு செய்திகள்லாம் வருது. பாஜகனுடைய முக்கிய தலைவர்கள் எங்களுடைய தலைமையினுடைய பேச்சை பல இடங்கள்ல பாராட்டியதாகவும் பல இடம் பல நேரங்கள்ல வந்து சந்திக்க விரும்புவதாகவும் கூட்டணிக்கு வர விரும்புவதாகவும் பலரும் பேசி நம்மளுக்கு கேட்டிருக்கோம். நேரடியாகவும் கேட்டிருக்கோம், மறைமுகமாகவும் கேட்டிருக்கோம்.
இல்ல, ஒருவேளை இந்த சந்திப்பு வந்து பப்ளிசைஸ் பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டீங்களா?
இருந்தாலும்
அப்படி கூட இருக்கலாம்.
அப்படி லீக் ஆகாம விட்டுருவீங்களா நீங்க?
அவ்வளோ இன்னெஃபிஷியன்டா இருக்கா மீடியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
சரி, நாங்க தான் வந்து போய் சொல்றோம்னு வச்சுக்கோங்க, nirmala sitharaman அவர்கள் தரப்புல இருந்து கேட்கலாம்ல நீங்க.
ம்.
அதனால சந்திக்கல, சந்திச்சா சந்திச்சோம்னு சொல்ல போறோம். இதுல என்ன இருக்கு? நட்பின் ரீதியான சந்திப்பு கூட இருக்கலாம். அவங்க ஒரு நாள் விருந்துக்கு கூப்பிட்டா கூட போகலாம். இதுல என்ன தவறு இருக்குங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு.
போனாலும் என்ன தப்பு?
தப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. போனோம், சந்திச்சோம்னா சந்திச்சோம், அவ்வளவுதான்.
ம்.
சரி, அவங்க ஆக்சிடென்டலா அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரே ஆஹ் என்ன சொல்றது ஹோட்டல்ல வந்து இருக்கிறாங்க அப்படின்னா கூட சந்திப்பு ஏற்பட்ட கட்டாயம் சொல்லிருப்பாரு. ஆமா, ஒரு ஹாய் சொன்னோம், நாங்க அங்க ஃபேமிலியா போனோம்னு சொன்னோம்.
ம்.
ஆனா அது ஏற்படவே இல்லைங்கிறது தான் வெளிப்படையா அவர் சொல்லிட்டாரு.
nirmala sitharaman அவர்களை சந்திக்கல சரி, ஆனால் பாஜக மாநில தலைவர் annamalaiயோட மேடையை பகிர்ந்துக்கிறாங்க, அரசியல் ரீதியிலான கருத்துக்கள் வந்து அங்க பேசப்படுது. இதை எப்படி பாக்குறது?
ஒரு கல்லூரி நிகழ்வு ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை கடந்த காலங்கள்ல கூட பட்டிமன்றங்கள்ல ஆஹ் அம்மையார் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், அப்புறம் பொன் ஆஹ் பொன்ராஜ் பொன்னார் அவர்கள், அப்புறம் இன்னும் ஒரு சில பேரெல்லாம் அர்ஜுன் சம்பத் அவர்கள் எல்லாம் இருந்த ஒரு மேடையில கூட அதே பட்டிமன்ற மேடை தான் நினைக்கிறேன் கலந்துக்கிட்டாங்க.
பொன்னார் அர்ஜுன் சம்பத்.
ஆஹ் அதே மாதிரி ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களோடையும் மேடையை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு பொது நிகழ்வுல. ஆஹ் இப்படி பலரோடையும் அரசியல் கட்சி தலைவர்களோட மேடையை ஷேர் பண்ணது ஒரு
இல்ல, ஆனா குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகான seeman அவர்கள் ஏற்றுக்கக்கூடிய மேடைகளா இருக்கட்டும், அவருடைய பேச்சுக்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ஒரு பெரியார் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவுடைய பேரலல் ஃபோர்ஸா நீங்க செயல்படுறீங்கன்ற விமர்சனத்தை தொடர்ந்து வைக்கிறாங்க.
இல்ல, அது வைக்கப்படுது. அது வந்து ஆ ராசா அவர்கள் தேஜஸ்வி அவர்களை பாக்குறாங்க அப்படிங்கிற செய்தி கூட தான் இருக்கு. அது பேச்சு பொருளாக இருக்கு. அவர் தான் அவர் தான் சொல்லியிருக்காரு. தேஜஸ்விங்கிறவர் வந்து பாஜகனுடைய யூத் விங் லீடர். அவர் சொல்றாரு பெரியாரிசம் வந்து தமிழ்நாட்டுல ஒழிக்கப்படணும்னு சொன்னவர். ஆ ராசா அவர்கள் அந்த கருத்தை ஏற்கிறாரா? ஆனா அவரும் இவரும் சேர்ந்து சந்திச்சுக்கிறாங்களே, கனிமொழி அம்மையாரும் அம்மையார் nirmala sitharaman அவர்களும் சந்திச்சுக்கிறாங்களே. ஆஹ் இங்க வந்து <clears throat> industrial minister T R B Raja இருக்காரு. அப்புறம் ஆஹ் இவர் எல்லாரும் போய் அம்மையார் nirmala sitharaman அவர்களை சந்திக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் அதற்கு பின்னாடி இந்த மாதிரி ஏதாவது கதைகள் வந்து ஆஹ் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணப்படுதா, இல்ல அதுக்கு ஃபேப்ரிகேட் பண்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு.
இல்ல, ஒரு ஒரு மாநில அரசின் பிரதிநிதிகளா சந்திப்பதும் ஒரு கட்சியின் தலைவர் சந்திப்பதுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல.
அப்ப கனிமொழி அவர்கள் ஒரு ஜஸ்ட் அனதர் பர்சன் நீங்க சொல்றீங்களா?
எம்பியா இருக்காங்க, நாடாளுமன்றத்துல உறுப்பினரா.
ஆஹ் அவங்க ஒரு கட்சியினுடைய ஒரு ஃபேஸா இருக்காங்க, ஒரு முகமா இருக்காங்க, பொதுச் செயலாளரா இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க சந்திப்பு ரொம்ப இயல்பா நீங்க எடுத்துப்பீங்க.
ம்.
ஆனா வந்து இந்த சந்திப்புக்கு மட்டும் ஒரு கதை கற்பிப்பீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுங்கிற ஒரு விஷயம் தான். பொதுவாக மக்களுக்கு வந்து இவங்க பாஜகவினுடைய பி டீம்னு நிறுவனம் அப்படிங்கறத திட்டமிட்டு ஆஹ் நரேஷனை வந்து உருவாக்குது. குறி குறிப்பா ஆளும் கட்சியும் ஆஹ் அதை ரொம்ப விரும்பி செய்யறது யாருன்னு பார்த்தா பாஜகன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல, அதுக்கான இல்ல இல்ல அதுக்கு இடம் கொடுக்கறது naam tamilar katchi தானே. இப்போ இப்படி ஒரு விமர்சனம் தொடர்ந்து வரும்போது அதை தவிர்ப்பதற்கான வழிகளை தேடாம விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல அப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பாஜகவோட நெருக்கம் காட்டுறதுன்னு நம்ம பார்க்க முடியும்.
அவசியம் இல்ல, அது அவசியமற்றது. இன்னைக்கு வந்து நீங்க அரசியல் கொள்கை நிலைப்பாட்டையும் ஒரு தனி மனித ஆஹ் ரிலேஷன்ஷிப் பாண்டையும் வந்து ஒப்பிட்டு பாக்குறது ரொம்ப தவறா நான் பாக்குறேன். அது வேறு, இது வேறு.
ம்.
எனக்கு இந்த இடத்துல இந்த மேடையை பயன்படுத்தணும், பயன்படுத்தினா சரியா இருக்கும், இது ஒரு அவசியமான மேடை, பிள்ளைகளுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கறத நான் பாக்குறேன். அப்படிதான் எங்களுடைய தலைமையும் கட்டாயம் பார்த்திருக்கோம் அப்படிங்கிறத நம்புறேன். ஆஹ் அதை வந்து காலேஜ் ஆர்கனைசேஷனும் வந்து அதை செய்திருக்கு.
இப்ப annamalai அவர்கள் seeman அவர்கள் ஒரே மேடையில இருக்கிறதும் அரசியல் கருத்துக்கள் பேசுறதும் தவறு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவருடைய நிலைப்பாடு வேற, இவரோட நிலைப்பாடு வேற, அவருடைய கொள்கை வேற, இவரோட கொள்கை வேற.
ம்ஹும். ம்ஹும்.
அதை இதே ரெண்டு பேரும் ஷேர் பண்ற மேடையிலேயே அவர் சொல்றாரு. ரொம்ப வெளிப்படையாக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் தலைமை seeman அவர்கள் பேசும்போது குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, அவருடைய கொள்கை வேற, நானும் அவரும் ஒரே கோட்ல நிக்கல, ஆனால் இத்தகைய மேடைகளை வந்து நாங்க இதுக்காகவே மத்தவங்க பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி தவிர்க்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லைல்ல.
ம்ஹும். ம். ம். இல்ல, இப்ப ஒருவேளை அஹ், நான் ஹைப்போதெட்டிக்கலா கேக்குறேன், திமுக பிரதிநிதிகள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறதுக்கு ஒரு மேடையில இருக்கிறாங்க, அந்த மேடையில naam tamilar katchi பங்கேற்குமா?
உம் பங்கேற்கிறதுல தப்பு இல்லை. இப்ப பர்சனலா நீங்க அழைக்கிறீங்க இல்ல, அந்த மாதிரி ஒரு அழைப்பு இது வரைக்கும் வந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மைன்னு நான் பாக்குறேன்.
இல்ல அப்படி ஏதாவது உதாரணங்கள் அப்படி ஏதாவது இருந்திருக்கா அதுக்கு முன்னாடி? ம்ஹும்.
இன்ன இன்ன வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு அழைப்பு இல்லை. ஆனால் நீங்க தனிப்பட்ட முறையில இன்னைக்கு இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இல்ல அம்மையார் கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், இல்ல அக்கா மரியாதைக்குரிய அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், இல்ல ஐயா ஆ ராசா அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லோர் கூடயும் என்னுடைய தாய்மாமன் seeman அவர்களுக்கு ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியாது வெளிப்படையாக அவர்கள் எவ்வளவு வந்து இணக்கமா பேசிக்கிறாங்க கொள்வாங்க அப்படின்ட்டு. அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக ரெண்டு பேருக்கும் மாற்று கருத்துகள் இருக்கு. நான் இன்ன வரைக்கும் சொல்றது அது எங்க பங்காளி சண்டை அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னைக்கும் தொடருது.
ம்ஹும்.
ஆனால் ஆனால் இந்த அரசியல் நிலைப்பாடுன்னு வரும்போது அவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியமும் கட்டாயம் வருது. அதை நம்ம வந்து எப்போதும் ஒப்பிட்டு பார்க்க கூடாது.
இல்ல, இப்ப பாஜக தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது.
அது அதான் இதுல ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கு.
அஹ் தமிழிசை அல்ல என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் எங்களுடைய தீம் பார்ட்னர்னு தமிழிசை சொல்றாங்க. ஹெச் ராஜா சொல்றாரு அவர் அவர் இந்துத்துவா தான் பேசுறாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பேசுற annamalai வந்து அவர் தளபதி, அவர் கொள்கைக்காக சமரசமற்ற ஒரு தலைவரா நிக்கிறாரு, அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் எங்க கட்சி தான்றதை மட்டும் தான் சொல்லாம எல்லா விஷயங்களும் அவங்க சொல்றாங்க.
இல்ல, இதுலதான் ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கு அப்படின்னு பார்த்து பாஜகனுடைய வரலாறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓடுற குதிரை மேல அவர்கள் வந்து சவாரி செய்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆஹ் ஆக்டிவ் ஒரு பார்ட்டிசிபென்ட் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா naam tamilar katchi.
ம்ஹும்.
ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு விழிப்புடனே அரசியல் செய்து வரக்கூடிய ஒரு கட்சியாக naam tamilar katchi இருக்கு. அவருடைய செயல்பாடை நீங்கள் ரொம்ப உன்னித்து கவனிச்சீங்க அப்படின்னா, எங்களுடைய செயல்பாடுகளை கவனிச்சீங்க அப்படின்னா, எந்த அரசியல் கட்சியும் செய்ய துணியாத விஷயங்களை naam tamilar katchi தொடர்ச்சியாக களத்தில் நின்று பண்ணிருக்கு. இன்னைக்கு பல முக்கிய மக்கள் விரோத திட்டங்கள் வராம இருக்கிறதுக்கு இந்த மண்ணுல ஒரு பெரிய ஒரு அடையாளங்களா அடையாள ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் naam tamilar katchi முன்னுக்கு வச்சிருக்கு. bjp கண்டு உணராத ஒரு விஷயம் அல்ல அப்படிங்கிறது தான் எனக்கு புரிந்து கொள்ள வேண்டியது. பல இடங்கள்ல நீங்க சொன்ன இந்த குற்றச்சாட்டுகள்ல நாங்க அதை ரிசீவ் பண்ணிருக்கோமா, நாங்க அதை என்டர்டெயின் பண்ணிருக்கோமா, நாங்க அதை என்கரேஜ் பண்ணிருக்கோமாங்கிற பார்வையை தான் நீங்க முன்னுக்கு வைக்கணும். இப்ப அவங்க தீம் பார்ட்னர் சொல்றாங்க, அவங்க எங்களை பாராட்டுறாங்க, அவங்க எங்களை வந்து மெச்சிக்கிறாங்க அப்படின்னா இதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நாங்க உடனே அவங்க கூட கூட்டணி சேர்றோமா, இல்ல அவங்க கருத்துக்களையும் அவர்களுடைய கொள்கையையும் ஏற்றுக்கொள்கிறோமா?
ம். இல்ல, எங்கேயாவது அவங்க பேச்சுக்களை மறுத்திருக்கிறீங்களான்ற கேள்வியும் இருக்குல்ல. எங்களுடைய தீம் பார்ட்னர் சீமான் அப்படின்னு சொல்லும்போது நாங்க அவங்க தீம் பார்ட்னர் இல்ல அப்படின்ற குரலும், ஹெச் ராஜா அவர்கள் வழியே வந்து வாழ்த்தும் போது அதை மறுக்கிற டோனுமே naam tamilar katchi எடுக்கலன்றதை பார்க்க முடியுது இல்ல.
உலகமே எங்களை எதிர்த்துட்டு இருக்கு, யாரோ ஒருத்தவங்க பாராட்டுறாங்கிற ஒரு அற்ப ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அப்படித்தான் இதை பார்க்கணுமே தவிர்த்து அதாவது அவங்க பா அவங்களாவது பாராட்டுறாங்களே நான் இங்க பாக்குறேன்.
ம். அதாவது பாஜக பாராட்டுவது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
மத்த எல்லாருக்குமே வந்து இவர்கள் நல்லது செய்யறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு, ஒரு கோபம் இருக்கு. இவர்கள் இந்த நல்லதை நம்ம வந்து தன்வயப்படுத்திக்கணுங்கிற அந்த நோக்கத்தை வந்து எங்களுக்கு புரியாமல் அது புரியுது கட்டாயமாக.
ம்.
ஆனால் அட்லீஸ்ட் அவங்க அதை ரெக்கக்னைஸ் பண்றாங்களே அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வையாக.
அதே சமயத்துல நீங்க சொல்றீங்க நாங்க எங்க அவங்களுடைய கொள்கைகளை ஆதரிக்கிறோம் இல்ல அவங்க பேச்சுக்களை என்டாஸ் பண்றோம்னு கேக்குறீங்க. மோடி வந்து தமிழை உலகம் முழுக்க கொண்டு போறாருன்ற டோன்ல எல்லாம் பேசியிருக்கிறீங்க.
அதாவது இது இன்னைக்கு நேத்து பேசுனதே கிடையாது, உலகம் முழுக்க போய் பேசுறாரு ஐயா மோடி அவர்கள். ஆஹ் உலகில் தொன்மை மிக்க மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறாரு, தமிழ்ல இருக்கக்கூடிய திருக்குறளை வந்து சொல்றாரு, வ வரப்புயரா நெல் உயருங்கிற இந்த மாதிரியான பழமொழிகள் எல்லாத்தையும் பேசுறாரு போய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்க மேற்கோளிடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதே ஆஹ் இன்னைக்கு பல்கலைக்கழக எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க, மேக் இன் இந்தியாவா தான் இன்னும் இந்தியா இருக்கு.
Made in India.
Made in Japan, made in China, made in ரஷ்யான்னு எல்லா இடங்கள்லயும் பாக்குறோம். ஆனா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சொன்ன கூற்று இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படாம இருக்குங்கிற ஒரு அரசியல் விழிப்புணர்வு பாடத்தையும் அன்னைக்கு இன்னைக்கு போய் மாணவர்கள் மத்தியில புகட்டி இருக்கிறாருங்கிற இந்த அரசியலை ஏன் நீங்க மக்களுக்கு சொல்ல தவறுறீங்க? மாறா இதை மட்டும் போய் ஆஹ் ஒரு நரேட்டிவை செட் பண்ண நினைக்கிறீங்கல்ல, பாருங்க பிரதமரை புகழ்றாரு, இந்த பக்கம் இந்திய தேசியம் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் சறுக்கல்கள் அத்துணையும் அம்பலப்படுத்துறாரு.
இது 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 இல்ல நிறைய இல்ல விமர்சனங்கள் ஒட்டுமொத்த இந்திய அரசு நோக்கியதா இருக்கு, பாராட்டு மோடி நோக்கியதா இருக்கும்போது சந்தேகம் வரதானே செய்யும்.
அதை நாங்கள் வஞ்ச புகழ்ச்சின்னு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்லாம்.
ம். இல்ல நேரடியாவே பேசுறாரு.
அதான் அதுதான் அதாவது இன்னைக்கு வந்து மோடியை பாராட்டுறோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியா ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது கிடையாது அர்த்தம். கட்டாயம் போய் பேசுறாரு, அவருக்கே தெரிஞ்சிருக்கு தமிழ் மொழி ஒரு மிகச்சிறந்த மொழி, தொன்மை மிக்க மொழின்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் வந்து எல்லாமே வந்து இந்த நாட்டு மக்களினுடைய நலனுக்கு புறம்பாக இருக்குது அப்படிங்கிற சொல்றதையும் நாங்க தவறல அப்படிங்கறதான் உங்களுக்கு இங்க நான் சுட்டி காமிக்கிறேன்.
திமுகவுக்கு எதிரான அணிகளை வந்து ஒருங்கிணைக்கிற முயற்சிகள்ல அதிமுக பாஜக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
நிச்சயமா நான் naam tamilar katchi அப்ரோச் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன்.
இல்ல, இன்னைக்கு naam tamilar katchi அன்னிலிருந்து எடுத்திருக்க நிலைப்பாடு இது ஒண்ணுதான். எங்களோட இணைந்து செயல்படணும்னு வரக்கூடிய எந்த கரைக்கும் ஆஹ் கரை கரை கரைப்பிடிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய யாரோடும் naam tamilar katchi கூட்டணி கிடையாது. ஆனால் ஆஹ் தமிழ் தேசியம் மலரணும், நாளைய ஆஹ் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கான ஒரு நல்வாழ்வு அமையணும்னு எண்ணத்தோட வரக்கூடிய இதுவரைக்கும் எந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஆஹ் தேசிய கட்சி மட்டும்தான் தீர்வுன்னு ஏமாந்து திருப்பியும் தமிழ் தேசிய கருத்தில் மட்டும்தான் நிலை நாட்டப்படணும்னு நினைக்கக்கூடிய யார் வேணாலும் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பய பயணிக்கலாம். அவர்களுக்கு ரெட் கார்பெட் தான் அப்படிங்கிறதுல இன்னைக்கு வரைக்கும் அதுல மாற்று கருத்தோ அதுல பின்வாங்குவோம் naam tamilar katchi இல்லை. ஆனால் naam tamilar katchi எந்த ஒரு மாநில கட்சியோடையும் தேசிய கட்சியோடையும் ஏற்கனவே ஆண்டவர்கள் கூட கட்டாயமாக கூட்டணி வைக்க முடியாது அப்படிங்கிற தெளிவா சொல்லியிருக்கோம்.
இல்ல,
இன்னொரு அதை அதற்கும் மேல சொல்லணும் அப்படின்னா பல முறை எங்க தலைமையை கேட்டிருக்கிறாங்க, எதற்காக நாங்க கூட்டணி வைக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க.
பதினஞ்சு வருஷம் ஆக போகுது கட்சி ஆரம்பிச்சு, தேர்தல் சந்திக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தாண்டிருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னமும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாம தேர்தல் களத்துல இருக்கிறது தொண்டர்களை சோர்வடைய வைக்கலாம்.
அது வந்து பைலாஜ் வந்து நான் வந்து நான் எங்க நாங்க எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும்னு நான் நினைக்கிறேன். நாங்க ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை அரசியலை மலரச் செய்யணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கக்கூடியவர்கள் இளைய தலைமுறை பிள்ளைகளை அரசியல் படுத்தி அணிதிரட்டி கொண்டு வந்துட்டு இருக்கும் போது, அதுவும் ஒரு சரியான பாதையில் அவர்களை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கும் போது, ஏற்கனவே வந்து ஆஹ் ஊழல் பண்ணவங்க இல்ல வந்து ஆஹ் என்ன சொல்றது மக்கள் விரோத திட்டங்களை வந்து அவர்களுடைய தன் லாபத்துக்காக கொண்டு வந்தவங்க, இவர்களோட திருப்பியும் கூட்டணி வச்சு ஏதாவது ஒரு இடத்துல சமரசம் செய்து இன்னைக்கு கூட பாக்குறோம், என்னைய வந்து அவங்க வந்து மக்களவையில ஆதரிச்சு வச்சிருக்கிறாங்க, ஆஹ் ஜிஎஸ்டி ஆதரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல நாம வந்து அவர்களுக்கு ஆஹ் நயந்து போகணும் இல்ல வந்து சமரசம் செய்து கொண்டு போகணும்னு இருக்கக்கூடிய பட்சத்துல நாம ஏன் அவர்கள் கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்னுடைய உரிமையை எனக்கே பெற தெரியும், எனக்கு என்னோட வாய்ஸ் இருக்கு. அதை நான் வந்து ஆஹ் நம்பிக்கையுள்ள பல ஆஹ் கோடி மக்களை வந்து ஒன்று திரட்டி அதை பெற வரவே வர பெறுவது வரைக்கும் நாங்கள் வந்து கடுமையாக போராடுவோம், முயற்சி செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான். இது வரைக்கும் எல்லாருமே என்ன சொன்னாங்க, சரிப்பா இவங்க இல்லைன்னா இவங்க, இவங்க இல்லைன்னா இவங்க அப்படிங்கிற ஒரு தோய்வு மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
ம்.
இல்ல உண்மையாக ஒரு ஜனநாயக மாற்று இங்க சமூகத்துல இருக்குங்கிறத நிரூபிப்பதற்காகவே naam tamilar katchi தனித்துதான் நிற்கும். பாஜக மனித குல விரோதிகள்னு இந்த சமூகத்துல இந்த தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில ஏதாவது ஒரு கட்சி naam tamilar katchi தவிர்த்து சொல்லியிருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? இதை விட கடுமையான விமர்சனம் வேற யாராவது வைக்க முடியுமா?
ம்.
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு நம்ம வந்து வக்ஃபு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க அப்படி இப்படின்னு போராடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை வந்து அமெண்ட்மெண்டா உள்ளக்க டேபிள் பண்ண போறோம், கான்வர்சேஷன் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்ன போதே பெரிய அறிக்கையை விட்டு அன்னைக்கே ஒரு பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இதே மாதிரி சிஏஏ சட்டத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க தன்னெழுச்சியாக இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தாங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் ஒட்டுமொத்த மக்களையும் அரசியல் படுத்தி அதை அதற்கு விழிப்புணர்வு கொடுத்து அதை எதிர்த்து நம்ம கடுமையா போராடணும். அதுல என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷால் அமீது அவர்களும் பல இந்த சோழமண்டலம் முழுக்க மக்களை அணிதிரட்டி போராடியதுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. அப்படி இன்னைக்கு எது எங்களுக்கு தேவை எது எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கு. அதை நீங்கள் வந்து அப்படி போற போக்குல நாங்க வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்றோம்னு சொல்றது ரொம்ப ரொம்ப ஆஹ் பிழையான கருத்துன்னு நான் பாக்குறேன். நாம் தமிழர் கட்சியை போன்று பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி நீங்கள் வேற யாரையாவது குறிப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன். அவங்க இது இல்லை, என்ன சொல்றது, முத்தலாக்கா இருக்கட்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடா இருக்கட்டும், இந்த மாநிலத்தையே சாராத ஆர்டிகல் த்ரீ செவன்டீனுடைய நிராகரிப்பாக இருக்கட்டும், ராமர் கோயில் கட்டுவதாக இருக்கட்டும், இன்னைக்கு இன்னைக்கு திமுக உட்பட அந்த தீர்ப்பை மத நல்லிணக்கத்தின் பேர்ல அடிப்படையில நீங்க எல்லாரும் ஏத்துக்கணும்னு ஆர் எஸ் எஸ் தலைவர் போல வந்து ட்வீட் போட்டாரு. ஆனால் நாங்கள் மட்டும்தான் சொன்னோம், இது நீதி அல்ல, இது தீர்ப்பு மட்டும்தான் சொன்னோம். அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை மட்டும்தான் சொல்லுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க சும்மா போற போக்குல வந்து நீங்க நயந்து போறீங்க, நீங்க சாஃப்டா போறீங்க, சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்க அப்படிங்கிறது வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப ஆஹ் நகைப்புக்குள்ளானதுன்னு நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வெளிப்படையா மக்கள் மத்தியில எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து பின்னாடி ரெட் கார்பெட் விரிச்சு பாஜகவை வரவேற்பது என்பது திமுகவா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஐயா கே என் நேரு அவர்களுடைய வீட்டுல வந்து இடி ரைட் நாளைக்கே போவாரு டெல்லிக்கு.
ம்.
ஏற்கனவே பல ஆஹ் எடுத்துக்காட்டுகள் நமக்கு இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாரும் டெல்லிக்கு ஓடி போனதை பார்க்க முடிஞ்சது இல்லை. அப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சி கிடையாது. நமக்கு வழியில பயம் இல்லை, மடியில கனம் இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்ல விரும்புறேன்.
ஓகே, மதுராந்தகத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்ததை பார்க்க முடியுது. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது மத்திய அரசு அப்படின்னு பல்வேறு மாநில அரசுகள் சொல்றாங்க. இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து வ- வலுவா வலியுறுத்துறாங்க. ஆனால் பாஜகவை விமர்சிக்கும்படியான எந்த கருத்தும் அந்த மேடையில இடம்பெறலன்றதுதான் விமர்சனமா இருக்குது.
இல்ல, நாங்க போட்டது வந்து அந்த கூட்டம் வந்து அஹ் மாநில அரசு ஏன் இன்னும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலைங்கிற கேள்வியை தான் முன்வைத்திருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ராஜஸ்தான்லயும் பீகார்லயும் எடுத்துட்டாங்க. ஆஹ் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க எடுக்கலாம் அப்படின்னு. உங்களுக்கு உண்மையாகவே உள்ளபடியே வந்து எண்ணம் இருக்குது அப்படின்னா எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கணும், சமமாக எல்லாருக்குமான பகிர்வு போய் சேரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா தாராளமா கொண்டு வந்துடலாம். ஒரு உதா உதாரணம் தான் சொல்றேன். இன்னைக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இடஒ இடஒதுக்கீடு அதை மசோதாவா கொண்டு வந்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு பகிரங்கமா எல்லாரும் கொண்டாடுறதை நம்ம பாக்குறோம். உண்மையாகவே உள்ளத்துல அந்த எண்ணம் இருந்ததுன்னா பண்ண முடியுமா முடியாதா? அதை நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு செய்துல
இல்ல, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றதானே உங்களுடைய நோக்கம்.
கட்டாயமாக.
மத்திய அரசும் நடத்தல, மாநில அரசும் நடத்தல கூடிய குற்றச்சாட்டு.
முதல்ல என் வீட்டு பிரச்சனையை பாக்குறேன்,
அதாவது மத்திய அரசு நடத்தினா ஒட்டுமொத்த நாடுக்குமே அந்த கணக்கெடுப்பு முடிஞ்சிரும்ன்றதான் மாநில அரசுடைய வாதம்.
அவர்களையும் கேட்கத்தான் செய்யறோம். ஆனால் இங்க பொறுத்த வரைக்கும் மாநில அரசு முதல் கட்டமாக அதை செய்யணும். ஏன் உங்களுக்கு அந்த துணிவு இல்லை? பீகார் செய்து ராஜஸ்தான் செய்து உங்களுக்கு ஏன் அது செய்ய முடியல?
இல்ல, அந்த மேடையில மத்திய அரசை வலியுறுத்த கூட இல்லையே என்றுதான் கேள்வியா இருக்குது.
பொதுவாக நம்ம எடுத்து முன்வைக்கக்கூடிய கருத்து வந்து பஞ்சமணில அந்த அறிக்கையெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு அரசையும் சேர்ந்துதான் நம்ம கேட்கறதாக இருக்கு.
ம்ஹும்.
அன்னைக்கு நாங்க இதைதான் நான் சொல்றேன், முதல்ல என் வீட்டு பிரச்சனையை பாக்குறேன், இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவரை நம்ம கேட்போம், அவர்கிட்ட கேட்போம்.
ம். ரைட். அதே மேடையில இன்னொரு விமர்சனம் என்ன வந்துச்சுன்னா, மேடை முழுக்க ஒரே சாதி அமைப்பினுடைய தலைவர்களா இருக்காங்க, சாதிகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு சாதி வாக்குகளை வந்து சீமான் வந்து குறிவைக்கிறாரான்ற ஒரு கேள்வியும் எழுது.
நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொரு பார்வை கூட இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தமிழ் சமூகத்தை வந்து ஒன்று சேர்க்கக்கூடிய பணியை naam tamilar katchi செய்தா அப்படின்னு வியப்புக்கு உள்ளாகக்கூடிய கேள்விகளும் மறுபக்கம் இருக்கு.
ம்ஹும்.
அதை நான் அப்படிதான் நேர்மறையா எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு சமூகங்களாக பிரிச்சு பிரிச்சு மக்களை வைத்து அவர்களுடைய வாக்குகளை வேட்டையாடணுங்கிற ஒரு குறிக்கோளோட தான் இந்த அறுபது ஆண்டு கால அரசியல் பயணம் திராவிட கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக இருந்திருக்கு. அவங்க வந்து கொங்கு கொங்கு மண்டலமா இவங்களோட வாக்கு நமக்கு, இந்த மாதிரி வடக்கு மண்டலமா அவங்களோட வாக்கு நமக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அரசியல் கட்சி இதுக்காகவே உருவாக்கப்பட்டு அவர்கள் வந்து அந்தந்த வாக்குகளை வந்து வேட்டையாடி கொண்டுட்டு இருக்காங்க. ஆனால் naam tamilar katchi நாம் தமிழர்கள்னு எல்லா சமூகத்தையும் தமிழ் சமூகங்களையும் ஒன்றிணைத்து எல்லோரும் ஒரு ஒருபட நின்றால் மட்டும்தான் நமக்கான நாளைய தலைமுறைக்கான விடுதலை உண்மையாக வாய்க்கப்பெறுங்கிற உணர்வை வந்து அவர்களுக்கும் கடத்தி இன்னைக்கு ஒரே கோட்ல நிக்க வைக்கிறது நல்லதுதானே அப்படின்னு தான் பாக்கணும்.
ம்ஹும். இல்ல, ஆனா இவ்வளவு வருஷம் அது பண்ணாம இப்ப திடீர்னு அது பண்ணும்போது சாதி அரசியல் பண்றாங்க.
பெட்டர் லேட் தென் நெவர்ன்னு நான் நினைக்கிறேன். சாதி அரசியலை நீங்க அதுக்கு பச்சை குத்தாதீங்க, அப்படி நீங்க குத்த வேண்டாம்.
ம்ஹும். இல்ல, அந்த மேடையில பேசுற
தமிழர்களை ஒன்றிணைக்கும் ஒரு வாய்ப்பு அது இன்னைக்காவது தொடங்குச்சேங்கிற ஒரு மனநிறைவு தான் நம்ம வந்து மக்களுக்கு.
இல்ல அந்த மேடையில பேசுற தலைவர்கள் வந்து சீமான் அவர்கள் அக்னாலேஜ் பண்ணி பேசும்போது அந்த சமூக வாக்குகளை வாங்குறதுக்கான பின்னணியோன்ற ஒரு சந்தேகம் எழுவது இயல்புதான்.
இல்ல, நான் அதுக்குதான் சொல்லிட்டேன். இன்னைக்கு சமூகங்களாக ஒவ்வொரு சமூகத்துக்கும் கட்சி ஆரம்பிச்சு அவங்களுக்குன்னு சங்கம் அமைச்சு இவங்களுடைய சங்கங்கள் வந்து ஒரு கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்தணும்னு அவங்களுக்கு ஒரு பேரம் பேசி அவங்களுக்கு காசு கொடுத்து இதெல்லாம் தகர்க்கப்பட்டு தமிழர்களை நம்மள வந்து பிரிவுபடுத்தி பிளவுபடுத்தி பிற மொழிக்காரர்கள் வந்து செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒரு நிலை ஆகணும், ஒருமைப்படுத்தப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செய்யப்பட்ட முயற்சியை வந்து நம்ம வந்து கொச்சைப்படுத்த முடியாது. அதை அப்படி விமர்சிக்கிறதும் தவறு. இந்த பார்வையை நம்ம நேர்மறையா எடுத்துக்கணும். இதுதான் நோக்கமும் கூட அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும்.
ஆக்டிவான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா நாம் தமிழரை நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அது தொடருதான்ற சந்தேகத்தையும் கேட்க வேண்டியிருக்கு. அரசு ஒரு சம்பவம் நடக்குது இல்ல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த ரியாக்ஷன் டியூரேஷனா இருக்கட்டும், இல்ல அதுக்கு போராட்டம் அறிவிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. இல்ல கன்சர்னா அந்தந்த டைம்ல வந்து பார்ட்டி வந்து ரியாக்ட் பண்றது இல்ல. என்னைக்கு வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் அடுத்த செய்தியாளர் சந்திக்கிறாரோ அன்னைக்குதான் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணக்கூடிய அந்த வீக்னஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆஹ் வருடத்தின் பன்னிரண்டு மாதங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. ஒவ்வொரு மாதங்கள்லயும் ஏதோ ஒரு வகையில naam tamilar katchi அதற்கான அறிக்கைகளையும் அதற்கான ஆர்ப்பாட்டங்களையும் அதற்கான போராட்டங்களையும் அறிவிச்சு வந்தது. இது நாள் வரைக்கும் நீங்க சொல்லல. ஆனா இன்னைக்கு சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்ஹும்.
ஏன்னா தேர்தல் நெருங்குது, மத்த கட்சிகள்லாம் அதை விட அதிகமா ஆக்டிவா வந்து செயல்படுறத உங்களால பார்க்க முடியுது. இது நாள் வரைக்கும் அவங்களாம் தூங்கிட்டு இருந்தாங்களே, ஏன்னு கேட்கலையே நீங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் naam tamilar katchi முன்னெடுத்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள், பேரணிகள் அப்படின்னு நம்ம நம்பர்ஸா பார்க்கும்போது நீங்களுமே எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி தானே தெரியுது.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து மீடியா எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கம் திருப்புறதுக்கான முயற்சி வந்து ரெண்டு ஆளக்கூடிய மத்திய மாநில அரசு செய்து அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு போதிய கவனங்கள் வந்து ஈர்க்கப்படலையோ அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்க we have never rested அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். காரணம் என்ன அப்படின்னா, கட்சியினுடைய தேர்தலுக்காக உள்கட்டமைப்பு பணிகள் ரொம்ப தீவிரமாக போயிருக்கு. அதனால அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனைகள் வரும்போது மேல்பாதியாக இருக்கட்டும், ஆஹ் இப்ப இன்னைக்கு கூட தீர்ப்பு உங்களுக்கு தெரியும், சேகர் பாபு அவர்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாரு, நம்ம கட்சியினுடைய தலைமை பேசினதுக்கு பிறகுதான், அறிக்கை விட்டதுக்கு பிறகுதான்.
ம். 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 மேல்பாதி விஷயத்துல சொல்றேன்.
ஆமா, மேல்பாதி கோவில் திறப்புக்கு நாங்க கோவில் நுழைவு போராட்டம் பண்ணுவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே திறக்க போறோம்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்போ எங்களுடைய செயல்பாடு வீக்கா இல்ல, அது எப்போதும் போல இருக்கு. ஆனால் மற்றவர்களுடைய செயல்பாடு வந்து இன்னைக்கு பேச்சு பொருளாக மாற்றப்பட்டிருக்கு.
ம். ம்.
அவங்களுக்கான பிஆர்ஸ் வந்து இன்னும் ரொம்ப அதிகமா வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நீங்க இதுல இருந்து எடுத்துக்கணுமே தவிர்த்து, எப்போதும் போல இன்னைக்கு உண்மையாகவே மக்களுக்கு அது ஒரு இடையூறு தரக்கூடிய விஷயமாகவோ ஒரு ப்ராஜெக்டாகவோ ஒரு ஆஹ் ஒரு வேலையாகவோ இருந்தது அப்படின்னா அதற்கு கட்டாயமாக naam tamilar katchi மக்களோடு நிற்கும், நின்று கொண்டு இருக்கிறது, களத்திலும் வந்து நிற்கும்.
ம். ம்.
இன்னைக்கு வக்ஃப் ஆஹ் இந்த அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆனதுக்கு கூட இப்ப வரக்கூடிய பதிமூணாம் தேதி ஒரு மிகப்பெரிய மாநிலம் முழுக்க மாவட்டம் தோறும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். அதே மாதிரி மேல்பாதிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டங்ஸ்டன் முடிஞ்சது நமக்கு. என்னென்ன இங்க பிரச்சனைகள் இருக்கோ அதற்கான முக்கியமான நகர்வுகளை நாம் தமிழர்
சட்டம் ஒழுங்கு பத்தி கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு விமர்சனம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை மையப்படுத்தியோ இல்ல அது தொடர்பான எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ
இல்ல மாவட்டம் தோறும் நாம வந்து சட்டம் ஒழுங்கை வந்து சந்தி சிரிக்கிறத கண்டிச்சு ஆஹ் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்திட்டு தான் இருக்கும். அது பெரிய அளவுல வந்து ஒரு மீடியா அட்டென்ஷனை கிராப் பண்ணல அப்படின்னா ஆஹ் மறுக்கத்தக்கது இல்லை. ஏன் அப்படின்னா எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்டென்ஷனை வந்து ஆஹ் மீடியாஸ் வந்து மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியுது.
ம்ஹும்.
இப்போ நீங்க திருவாரூர் எடுத்துக்கலாம், நீங்க வந்து கும்பகோணம் எடுத்துக்கலாம், கன்னியாகுமரி எடுத்துக்கலாம், இங்க எல்லாத்துலயுமே நடத்தினோம். தொடர்ச்சியாக மாவட்டம் தோறும் எடுக்கணும் அப்படிங்கிறது கட்சியினுடைய தலைமை அறிவுரை. ஆஹ் அதை வந்து எல்லாருமே முன்னெடுப்போம். இன்னும் இதை விட கடுமையான ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்க நம்ம வந்து ஆயத்தமாயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பார்க்கும்போது இப்ப தனித்து நிற்க போவது விஜய் அண்ட் seeman அப்படின்னு ஒரு ஒரு நரேஷன் நம்ம பார்க்க முடியுது. அது உங்களுக்கு பலவீனம் தானே?
எங்களுக்கு என்ன பலவீனம்? நாங்க ஆஹ் இப்ப வந்து யாரையும் எதிர்பார்த்து நிக்கல.
ம்ஹும்.
naam tamilar katchi இவர்களோட வாக்குக்காக அவங்களுடைய வாக்கு எடுத்துடணுங்கிறதுக்காக எங்கேயுமே நிக்கல. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் மனதுல கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம முழுமையா நம்மை முழுமையாக மக்கள் ஏற்கணும், naam tamilar katchi முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் வெல்லணுங்கிற பாதையில போய்கிட்டு இருக்கு.
இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமல்ஹாசன் அவர்கள் வந்தது பலவீனம் அப்படின்னு தலைமை ஒருங்கிணைப்பாளரே ஒத்துக்கிறாங்க.
ம். ம்.
அவர் தனியா நின்னது பலவீனம்ன்றதை அவங்க ஒத்துக்கிறாங்க.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது விஜய் இன்னும் நெருக்கமான தொண்டர்களை வச்சிருக்கும் போது அது பலவீனமா இருக்காதுன்னு எப்படின்ற முடிவுக்கு எப்படி வரீங்க?
நாளை தலைமுறைகளுக்கான கட்சி. இந்த மண் வளம், மலை வளம், நீர் வளம், நிலவளம், மண் வளம் எல்லாமே காக்கப்படணும்ட்டு ஒரு உண்மையான ஒரு அரசியல்.
இல்ல, உங்க நோக்கத்தை நான் சந்தேகிக்கவே இல்லை.
ஆஹ் அப்படி இருக்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி அஃபெக்ட் ஆகாதுன்னு நான் சொல்றேன்.
பத்தொன்பதுல இல்ல பத்
We don't contest looking வந்து ஸ்ட்ராட்டஜிஸ். இப்படிலாம் இருந்தாதான் நாங்க வெற்றி பெற முடியும் அப்படின்னு நாங்க இல்ல. எங்களை முழுமையா புரிஞ்சுட்டு எங்களுக்கு வாக்கு போடட்டும். அதுக்கு நாங்க எவ்வளவு நாட்கள் வேணாலும் ஆண்டுகள் வேணாலும் நாங்க போராடிட்டே இருப்போம். போராடி சாவோங்கிறதானே சொல்றாரு. இன்னைக்கு நான் இல்லைன்னா எனக்கு பின்னாடி வரக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள் இதை தலை எடுத்து இதை வந்து முன்னெடுத்துட்டு போவாங்கன்னு சொல்றாங்க.
நிறைய விமர்சகர்கள், அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அந்த எட்டு விழுக்காடு அவங்க தக்க வைப்பாங்களா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அதனால கேட்கிறேன்.
அவங்க எல்லாருக்குமே பதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புகட்டும் நினைக்கிறேன்.
டிவிகே விஷயத்துல தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வந்து இப்ப பாதுகாப்பு வேணுமா, விஜய் ஒய் பிளஸ் பாதுகாப்பு வேணுமா அப்படின்னா அது அவசியம் தான், அவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நிர்வாகிகள் வந்து கடுமையா அவரை விமர்சிக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. வக்ஃபு போராட்டத்தை தவெக நடத்துது, அதை வந்து தலைமை நிர்வாகிகள் விமர்சிக்கிறாங்க. ஆனா தலைமை ஒருங்கிணைப்பாளர் அதை விமர்சிக்கிறது இல்லை. ஸோ என்னதான் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு தவெக விவகாரங்கள்ல?
இல்ல, அது வந்து ஒரு ஆதங்கம் தான், வேற என்ன சொல்றது. இப்ப பாருங்க, எங்க நிறத்தையும் கருத்தையும் எடுத்துக்கிட்ட தவெக கொஞ்சமாவது ஒரு அடிப்படை இருக்கணும்ல.
ம்
யுனிக்கா எல்லாரும் வந்து பண்ணணும், செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
அவங்க எல்லாமே யூனிக்கா தானே பண்றாங்க, என்ன விஷயம்?
கலரே எங்களை பார்த்துதாங்க காப்பி அடிச்சாங்க. இதுல இருந்து எங்கங்க நீங்க வந்து அவங்க யுனிக்கா கொண்டு வந்திருக்கிறாங்க? அப்ப நீங்க சொல்லலாம் எங்களுடைய டிராபேக், நீங்க அதுக்கு காப்பி ரைட் வாங்கல, நீங்க இதை பண்ணல அதை பண்ணல.
இல்ல, வக்ஃபு வாரிய விவகாரங்கள்ல ஒரு கட்சி போராட்டம் போராட்டம் பண்ணுது.
இல்ல, அவர்களுடைய போராட்டத்தை நம்ம வந்து வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். இல்ல, இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆதங்கத்தை அப்படி பதிவு செய்யறாங்க அப்படின்னா தலைமை சொல்றதேதான் வந்து ஆஹ் ஒட்டுமொத்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் ஏற்கணும், அதை வந்து பின்தொடர்ந்து ஆஹ் பேசணும் அப்படிங்கிறத நான் ஏற்கிறேன் முழுமையா.
ஆனா ம்
ஆஹ் பட் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே நாம் தமிழர் கட்சியில, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க உங்களோட ஆதங்கத்தை பகிர்ற அளவுக்கான ஒரு ஜனநாயகம் கட்சியில இருக்கு.
இல்ல, நான் சொல்றது எங்கேயோ மாவட்ட நிர்வாகிகள் இல்ல, அவருக்கு அடுத்த பொசிஷன்லயும் இளைஞரணி பொறுப்பாளர்களையும் இருக்கிறவங்களே தலைமை ஒன்னும் விஜய் விஷயத்துல தலைமை ஒண்ணு பேசும், கட்சி ஒண்ணு பேசுன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
இல்ல
அதனால நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நான் கேட்கிறேன். கூட்டணி சார்ந்த விஷயங்கள் எதுவும் சம
இல்ல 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 தவறுகளை சுட்டி காமி காமிப்பது ஒண்ணும் அவ்வளவு பெரிய தவறு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஆஹ் அவங்க வந்து வக்ஃபு வக்ஃபுக்காக போராட வர்றாங்க.
ம்
ஆனா குறைந்தபட்சம் ஒரு அரசியல் புரிதலை அவர்களுக்கு ஏற்படுத்திருக்கணும்ல அந்த தலைமை, அதை பண்ண தவறிடுச்சு.
கண்டிப்பா. ம்
அப்ப அதை விமர்சிக்கவே கூடாதுங்கிறதுக்கு நாங்க ஒன்னும் வந்து அவியல் பண்ண வரல, அரசியல் பண்ண வந்திருக்கிறோம் அப்படிங்கறத சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
ம் ம்
அதே மாதிரி ஆஹ் அவங்களுக்கு பாருங்க புரிதல் இல்ல. அங்க வந்து ஒரு நாள் கைது பண்ணாங்கன்னா காலைல கைது பண்ணி மாலையில விட்டுருவாங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு டிராக்ஷனா மாறுங்கிற புரிதல் கூட தவெகவுக்கு இல்லைங்கிறது ரொம்ப நகைச்சுவையா இருந்தது அதை பார்க்கும்போது.
தவெகவோடு கூட்டணி இல்லை.
கட்டாயம் இல்லை.
வருண் ஐபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து Naam tamilar katchi மீது வழக்கு ரீதியான எதிர்வினைகள் ஆற்றிருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அவர் தொடர்ந்த ஒரு வழக்குல வந்து நீங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆஜராகணுன்ற மாதிரியான தீர்ப்புகள் வரதையும் பார்க்க முடியுது. ஒரு அரசு அதிகாரியோட ஏன் இந்த மோதல்?
அவரு இல்ல, அவர்கிட்ட நீங்க இந்த கேள்வி கேட்கணும். ஒரு அரசு அதிகாரியா அவர் செயல்படுறாரா, ஒரு ஒபிஷியலா ஒரு பியூரோக்ராட்டா அவர் செயல்படுறாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு இருக்கு இல்லையா? ஒரு கா காவல் ஆய்வாளருக்கான ஒரு மரியாதையை முழுக்க முழுக்க இழக்க செய்த ஒரு நபராக வருண் ஐபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். அவருடைய அந்த அவரை விடுங்க, அவர் வகிக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கே ஒரு அவமரியாதையை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை தொடர்ச்சியாக செய்து வருகிறார். அவருக்கு யார் இந்த உரிமை, கட்டற்ற அதிகாரத்தை ஒரு மீடியாவை சந்திச்சு ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீங்க எள்ளி நகையாடுவதை எப்படி நம்ம ஏற்க முடியும்?
ம்.
ஒரு பியூரோக்ராட்டா செயல்படணுமா இல்லையா? முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர், மக்களுடைய நன்மதிப்பையும் ஒரு நம்பிக்கையும் பெற்றிருக்கக்கூடிய அரசியல் தலைவர், நீங்க அப்படி போற போக்குல வந்துட்டு விமர்ச
இல்ல, காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவர்களை பொது வெளியில உங்க முன்னணி நிர்வாகிகள் விமர்சிச்சதே இல்லைன்னு சொல்லுவீங்களா? எதிர்வினையை கூட ஆற்றக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் கட்சி தளத்துல இருக்கக்கூடியவர்கள் விமர்சிப்பது தப்பு கிடையவே கிடையாது. அது நெகட்டிவா, அதுக்கு சுதந்திரம் இருக்குல்ல நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி.
அவருக்கு வழக்கு தொடர்றதுக்கோ கருத்து சொல்றதுக்கோ அவருக்குமான
வழக்கு தொடரட்டும், யார் அவருக்கு அந்த உரிமையை கொடுக்குறா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை பேசுறதுக்கும் இந்த மாதிரிதான் மத்த எல்லா காவல் ஆய்வாளர்களும் கமிஷனர் ஆஃப் ஆபீசர்ஸும் பேசிட்டு இருக்காங்களா?
ம்.
அவங்களுக்கும் அந்த இது இருக்குல்ல, அந்த சுதந்திரம் இருக்குல்ல.
ம்.
நீங்க சொல்றதுபடி அவர்கள் இந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்களா? அவங்களோட வேலை ஆயிரம் இருக்கு. திருச்சியில எவ்வளவு கொலை இருக்கு, கொலை நடந்துட்டு இருக்கு, திருச்சியில எவ்வளவு கஞ்சா கடத்தல் நடந்துட்டு இருக்கு, திருச்சியில எவ்வளவு குற்ற சம்பவங்கள் அரங்கேற்றிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து பிரஸ் சந்திச்சு பேசினாரா?
ம்.
பிரஸ் சந்திச்சு வந்து சொல்றாரா, நான் இத்தனை கேசஸ பார்த்தேன், இத்தனை பேரை கைது செஞ்சிருக்கிறேன், இத்தனை பேர் இத்தனை பேருக்கான தீர்வை நான் வந்து வாங்கி கொடுத்திருக்கிறேன், இவங்களை மட்டும் நான் சும்மா விட மாட்டேன்னு எங்கேயாவது வந்து பேசியிருக்கிறாரா? குற்றம் செய்யறவர்களை எதிர்த்து தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி தான் காரணம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம். நன்றி.
நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.